இப்ப பாஜகவுடைய வெற்றிக்கு ஒன்றிய அரசுடைய modi அரசுடைய திட்டங்கள் காரணம் அல்ல. அந்த மாநில அரசு அந்த 5000 ரூபாய் பணத்தை, அந்த மகளிர் உரிமை தொகை பணத்தை போட்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக மகளிர்களை வந்து வாக்குச்சாவடி கொண்டு வந்து ஓட்டு போட வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி காரணங்கள் சொல்றீங்க. RSSுமே modi யை தாண்டி லீடு எடுக்குது, தேர்தல் ஆணையமே RSS பேச்சை கேட்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறது அப்படின்றீங்களே. இப்போ பொதுவாகவே ஒரு 1.5 வருடங்களாக பேசப்படக்கூடிய ஒரு பேச்சு என்ன அப்படின்னா, 75 வயது ஆகிவிட்டால் பாஜகவுல வந்து பதவியை விட்டு விலக வேண்டும் அப்படின்றதான் ஒரு யதார்த்த உண்மையாக இருக்கு. எச் ராஜா தமிழ்நாட்டுல அப்படிதான் போனாரு, அதே போல அத்வானி அப்படிதான் போனாரு. இப்போ modi அவர்களுக்கு வரக்கூடிய 2025 செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி 75 வயது ஆகிறது. மோகன் பகவத்துக்கும் அதே தான் ஆக போகிறது. அப்போ modi அவர்களை மீறி எல்லா மாநிலங்கள்லயுமே RSS தன்னால் ஜெயிக்க முடியும் என்று நிரூபித்து காட்டி வருகிறதா? ஏன்னா ஹரியானாவிலையும் modi பெருசா பிரச்சாரம் பண்ணல, மகாராஷ்டிராவிலையும் modi பெருசா பிரச்சாரம் பண்ணல, ஜார்க்கண்ட்லயும் பிரச்சாரம் பண்ணல. modi இல்லாமலே எங்களால் ஜெயிக்க முடியும் என்பதை காட்டுவதற்காக இப்படி நடத்தப்படுகிறதா? அல்லது modi யோட முக்கியத்துவத்தை இப்பே குறைத்து விட்டு modi யை வந்து அடுத்த வருடம் பதவியை விட்டு விலகி விடலாம் என்று RSS கருதுவதால் இப்படியான பிம்பங்கள் ஏற்படுத்தப்படுதா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
modi ஒன்றும் ராஜதந்திரி அல்ல, modi ஒன்றும் தன்னிச்சையாக எழுந்த தலைவரும் அல்ல, modi ஒன்றும் லட்சியவாதியும் அல்ல. இது மூன்றையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். மறுத்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மறுக்கலாம், அதற்கு என்னிடத்தில் விளக்கங்கள் இருக்கின்றன. RSS என்கின்ற அந்த அமைப்பு modi என்கிற ஒரு நபரை உருவாக்கியது. modi உருவாக்கப்பட்ட பிம்பம் தான், உருவான பிம்பம் இல்லை. நீங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டுக்குமான வேறுபாடுகள் இருக்கிறது. தமிழ்நாட்டுல தலைவர்கள் உருவாகிறார்கள், உருவாக்கப்படுவதில்லை. ஆனால் RSS தலைவர்கள் உருவாக்கப்படுகிறார்கள். அதனால்தான் அவர்கள் எப்போதுமே ஒரு ரிமோட் சிஸ்டத்திலே அவர்களுடைய ஆபரேஷன் இருக்கும். நீங்க தமிழ்நாட்டு தலைவர்களை ரிமோட் சிஸ்டத்துல ஆபரேட் பண்ண முடியாது, பின்னால் இருந்து இயக்க முடியுமா? எடப்பாடி பழனிசாமி மாதிரியான உருவாக்கப்படுகிற ஆட்களை வேண்டுமானால் இயக்கலாம், சீமான் மாதிரி உருவாக்கப்படுகிற ஆட்களை வேண்டுமானால் நீங்கள் இயக்கலாம். ஆனால் தன்னெழுச்சியாக எழுந்திருக்கிற எந்த தலைவரையாவது நீங்கள் தமிழ்நாட்டில் இயக்க முடியுமானா இயக்கவே முடியாது. பல கட்டங்களாக இயக்குவதற்கு முயற்சிகள் நடந்து அது படுதோல்வியை சந்தித்திருக்கின்றன என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் RSS ஒவ்வொரு தலைவர்களும் இயக்கப்படுகிறார்கள். modi இதுவரை இயக்கப்பட்டு வந்தார். ஆனால் modi என்ன நினைத்துக் கொண்டார்? இந்த ஒட்டுமொத்த அதிகாரமும் நம்முடைய கையில் தான் இருக்கிறது என்று modi யே ஒரு தப்பு கணக்கு போட்டார். காரணம், 2 முறை அவர் பெற்றிருக்கக்கூடிய வெற்றி. RSSக்கு ஒரு புது முகம் தேவைப்பட்டது. ஒரு புதிய செய்தியை இந்த நாட்டுக்கு சொல்வதற்கு அவர்கள் ஆட்களை தேடினார்கள். அத்வானி ஒரு ஃபெயிலியர் மாடல் ஆனார். எனவே யாரை அழைத்து வருவது? தொடர் வெற்றியினுடைய நாயகன் என்று குஜராத்திலே மாறு தட்டி கொண்டிருக்கிறார். குஜராத் மாடலை காட்ட முடியும். குஜராத்தை குறித்து மற்ற மாநிலங்களுக்கு பெரிய செய்திகள் வந்து சேருவதில்லை. எனவே பொய்யை சொல்வதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து பார்க்கிற போது modi யினுடைய பிம்பம் RSSக்கு கண்ணில் படுகிறது. எனவேதான் modi யை அழைத்து வந்து இந்த இடத்துக்கு உட்கார வைப்பதற்கு முயற்சியை மேற்கொண்டார்கள். அது வெற்றியும் பெற்றது. RSS நிலைப்பாடு எல்லா வகையிலும் வெற்றி பெற்றது. ஆனால் வெற்றி பெற்றதற்கு பிறகு modi RSS விட தான் பெரியாள் என்று நினைக்கிறார்.
RSS சித்தாந்தத்தை விட தான் பெரியாள் என்று நினைக்கிறார். இதுதான் இப்போது RSS வந்திருக்கக்கூடிய பேராபத்து. RSS என்ன சொல்கிறது? நீ என்னையா சொந்தக்கா, நான் நினைச்சா உன்ன மாதிரி 1000 மோடிகளை உருவாக்குவேன், நீ வெளியே போ, ரகளை வேண்டாம் என்று பெரியார் குரலில் RSS பேசுவதாகவே நான் நினைத்துக் கொள்கிறேன். பெரியார் குரல் என்றால் கொள்கை ரீதியாக குரல் அல்ல, அந்த கோபம் கொப்பளிக்கிற குரலில் இப்போது மோடியை வெளியில் போ என்று சொல்கிறது. எனவே இந்த தேர்தல்கள் எல்லாம் மோடியினுடைய அரிச்சுவடுகளே இல்லை. மோடியினுடைய எந்த சாதனையாவது பேசு பொருள் ஆகும் என்று சொன்னால் எதற்காக சார் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி ஒரு மாசம் நீங்க தேர்தலை தள்ளி வைக்கணும்? இப்பதான் modi ஹாட்ரிக் வெற்றியை பெற்றிருக்கிறாரே, அதை சொல்லியே அந்த சூட்டோடு சூடாக தேர்தலை நடத்தி இருக்கலாமே. இந்த 5000 ரூபாய் போய் ஸ்டாண்டர்டா எல்லார் பக்கமும் சேரணுன்றதுக்காக தானே இந்த ஒரு மாசம் பிரீத்திங் ஸ்பேஸ். மோடியினுடைய திட்டங்களுக்கு வெற்றி என்று சொன்னால் ஏன் நாடாளுமன்ற தேர்தலில் 30 இடங்களை பறி கொடுத்தீங்க? 30 இடங்களும் மோடியினுடைய சாதனையை சொல்லி அல்லவா நீங்கள் பெற்றிருக்க வேண்டும் வெற்றியை. எனவே மோடிக்கும் இந்த வெற்றிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஒன்று. இன்னொன்று, மோடியை சொல்ல சொல்லுங்களேன், யாரு முதலமைச்சர் என்று சொல்வாரா modi? அந்த துணிச்சல் மோடிக்கு இருக்கிறதா? இப்போதும் அங்கே மும்முனை அரசியல் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு புறத்திலே fadnavis, இன்னொரு புறத்திலே நிதின் கட்கரி, இன்னொரு புறத்திலே மோகன் பகவத். இவர்கள் தான் சேர்ந்து முடிவெடுக்க போகிறார்கள். நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், fadnavis தான் முதலமைச்சர். ஆனால் fadnavis மோடியினுடைய குட் புக்ல இருக்காரா? இல்லையே. மோடியை சந்தித்து எங்காவது பேசி தனிப்பட்ட முறையில் பேச்சு நடத்தின செய்திகள் தேர்தலுக்கு முன்பாக இருந்ததா? தேர்தலுக்கு பின்பாக இருந்ததா? இல்லை. அவர் RSS 100% அஜெண்டாவோடு இயங்கிக் கொண்டிருக்கிறார். RSS அவரை ஏற்கனவே டிக்ளேர் செய்து வெற்றி உறுதியாகிவிட்டது, நீதான் முதலமைச்சர், நீ உன்னுடைய வேலையை செய்து கொண்டே இரு என்று அவர்கள் தயார்படுத்தி இருக்கிறார்கள். modi இடத்துக்கு மற்றவர்களை கொண்டு வர வேண்டிய பணி இப்போது RSS இருக்கிறது. எனவேதான் நிதின் கட்கரியை RSS கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் தேசிய அரசியலில் நிதின் கட்கரி இன்னொரு முறை வலம் வருவார். அவர் ஏற்கனவே தேசிய தலைவராக இருந்தவர் தான்.
இல்ல, modi அவர்கள் இவ்வளவு ஆண்டு காலம் பிரதமர் பதவியில இருந்துட்டாரு. அவர் பிரதமர் பதவியிலிருந்து நீங்க வெளியேறுங்க அப்படின்னு அரசு சொன்னா அவர் வெளியேறிடுவாரா? அப்படி விட மாட்டார்ல. ஏன்னா பதவிக்காக அவர் எதையும் செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில பிரதமர் பதவியிலிருந்து விலகுவதற்கான அந்த பிடிவாதத்தை அவர் காட்டினாருன்னா RSS என்ன செய்யும்?
ஒரு சாதாரண கேள்வியோடு இந்த விஷயத்தை அணுகுவோமே. ரைட், modi எல்லா பலமும் பொருந்தி இருக்கக்கூடியவர், அதிகாரத்தை விட்டு கொடுக்க மாட்டார். எப்படி விட்டு கொடுக்காமல் இருப்பார்? நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து விட்டால் என்ன செய்வீர்கள்? நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறார்களா? நாடாளுமன்ற உறுப்பினர்களை எல்லாம் நீங்கள் கையில் எடுக்க முடியுமா? பாரதிய ஜனதா கட்சி உங்களுடைய கட்சியாக மாறுமா? ஒரு காலத்தில் மாறாது. அதிகாரம் என்பது உங்களிடத்திலே குவிந்து கிடக்கலாம், அதை வைத்துக் கொண்டு நீங்கள் ஆட்டம் போடலாம். ஆனால் அந்த அதிகாரத்தினுடைய பற்கள் இருக்கிறது அல்லவா, அந்த பற்களை பிடுங்க வேண்டிய கைகள் யாரிடத்திலே இருக்கிறது என்று கேட்டால் RSS இடத்திலே இருக்கு. RSS நாளைக்கு மாற்று பிரதமர் என்று ஒருவரை அறிவித்தால் அதை ஏற்பதை தவிர மோடிக்கு வேறு வழியே இல்லை. modi என்ன செய்வார்?
பாரதிய ஜனதா கட்சியை இரண்டாக உடைத்துக் கொண்டு வெளியேறுவாரா? யாரு போவார்? அமித்ஷா கூட modi பின்னால் போக மாட்டார். இதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் modi எல்லா வகையிலும் முயற்சிகளை மேற்கொள்வார். நீங்கள் சொன்னதை போல அவருக்கு கொல்லைப்புற வழியை காட்டி கொடுத்திருக்கிறார் அமித்ஷா. ஆனால் அந்த கொல்லைப்புற வழி பாஜகவினுடைய முழு அதிகாரமும் கையில் இருந்தால்தான் செல்லுபடியாகும். நீங்க RSS உள்ளடக்கி இருக்கக்கூடிய பாஜகவினுடைய அதிகாரத்தை கையில் வைத்திருந்தால்தான் அது செல்லுபடியாகும். அது இல்லாத பட்சத்தில் modi காலி பெருங்காய டப்பா சார். அவரால் எதுவுமே செய்ய முடியாது, ஒரு இன்ச்சு கூட நகர முடியாது. வேண்டுமானால் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்களேன், RSS நூற்றாண்டு விழா முடிந்ததற்கு பிறகு அரசியல் மாற்றங்கள் நிகழத்தான் போகிறது. நிகழப்போகிற போது modi என்ன செய்கிறார் என்று பார்த்து கொண்டே இருங்கள். எனக்கு தெரிய வாய் மூடிக்கொண்டு நேராக குஜராத்துக்கு சென்று ஓய்வெடுத்து விடுவார் modi. அதுதான் அவருடைய அரசியல் வாழ்வில் நடக்கப் போகிற செய்திகள். அதை தாண்டி அவரால் எதையுமே செய்ய முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ஒரு பக்கம் பிரதமர் modi வந்து தன்னுடைய பதவியை வந்து விட்டு கொடுக்க மாட்டார் அப்படின்ற கேள்விகள் வரும்போது, இன்னொரு பக்கம் மகாராஷ்டிராவுடைய சிஎம் ஆக இருந்தவர் eknath shinde தான். uddhav தாக்கரேயோடு பிரிந்து வந்த பிறகு அவருக்கு முதலமைச்சர் பதவி என்பது கொடுக்கப்பட்டுச்சு. ajit pawar துணை முதலமைச்சர், fadnavis துணை முதலமைச்சரா இருந்தாங்க. இப்போ பாஜக பெரிய கட்சியாக வந்திருக்கிறது, ஆனா பெரும்பான்மை கிடைக்கவில்லை. fadnavis ஐ முதலமைச்சராக்க வேண்டும் என்று பாஜக நினைத்தால் அது eknath ஷிண்டேவுக்கு கோபத்தை வரவைத்து விடாதா? ஏற்கனவே அஜித் பவாருடைய மனைவி அஜித் பவாரே தான் முதலமைச்சராக்கணும்ன்றாங்க. eknath ஷிண்டேவுடைய மகன் என்னுடைய அப்பா தான் முதலமைச்சர் ஆகணும்ன்றாரு. இன்னொரு பக்கம் பாஜக fadnavis ஆகணும்ன்றாங்க. இந்த மூன்று பேருக்குமே முதலமைச்சராக போட்டி வரும்போது இந்த களத்துல எப்படி எதிரொலிக்கும்? eknath shinde அவ்வளவு ஈஸியாக தன்னுடைய நாற்காலியை விட்டு கொடுத்துட்டு போயிருவாரா?
பாஜகவினுடைய ஃபார்முலாவே இதுதானே. இப்படித்தானே ஒவ்வொரு கட்சிகளையும் கரைத்தார்கள். அதே போல சிவசேனாவையும் இன்றைக்கு கரைத்திருக்கிறார்கள். eknath shinde இதையெல்லாம் கொஞ்சம் உணர வேண்டும். உணராமல் தான் அவர் நகர்ந்து கொண்டே இருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அவருக்கு முதல்வர் நாற்காலி என்பது இனிமேல் பகல் கனவுதான். அவரால் முதல்வர் நாற்காலியை நோக்கி நகரவே முடியாது. அறுதி பெரும்பான்மை பாஜகவுக்கு கிடைச்சிருச்சு சார். பாஜக முழு பெரும்பான்மை கிடைக்காமல் கூட்டணி ஆட்சியில் இருந்தாலே நிதிஷ் போன்றவர்களுடைய கண்களில் விரலை விட்டு ஆட்டுகிற காட்சிகளை நாம இப்ப பார்க்கிறோமா இல்லையா? இன்றைய களத்துல பார்க்கிறோமா இல்லையா? அதே நேரத்தில் அவர்கள் அறுதி பெரும்பான்மை பெற்றுவிட்ட பிறகு அவர்கள் என்ன அதிகாரத்தை தூக்கி eknath ஷிண்டேயுடைய கைகளில் கொடுத்து விட்டு போய்விடுவார்களா? இதை உணர்ந்துதானே eknath shinde அரசியல் செய்திருக்க வேண்டும். ஆனால் அவருடைய அரசியல் அப்படி இருந்ததா என்று கேட்டால் இல்லை. அவரிடம் இல்லை என்று கூட நான் சொல்ல மாட்டேன். அவரால் முடியவில்லை. முடிந்தால் தானே அதை செய்திருப்பார். எல்லா கட்சிகளையும் மாநிலங்கள் முழுக்க கரைத்ததை போல, ஒவ்வொரு மாநிலத்திலும் கரைத்ததை போல சிவசேனாவையும் சிறுக சிறுக கரைத்திருக்கிறார்கள். இப்போது பாஜக அந்த இடத்துக்கு வந்து விட்டது. இன்னொன்றை நான் சொல்கிறேன், சிவசேனாவுக்கு இப்ப ஆப்ஷனே கிடையாது. அஜித் பவாருக்காவது ஆப்ஷன் இருக்கு. எப்படி ஆப்ஷன் இருக்குன்னா, ஏற்கனவே யோகி அறிவித்ததை கடுமையாக எதிர்த்தவர் ajit pawar. யோகி RSS செல்ல பிள்ளை. யோகி தான் இப்போது அடுத்த modi யினுடைய இடத்துக்காக பார்க்கப்படுகிற நபர்களில் ஒருவராக தென்படுகிறார். ஏன்னா அதே ஃபார்முலா, உத்தரப்பிரதேசத்தினுடைய வெற்றி, குஜராத்தினுடைய வெற்றி, உத்தரப்பிரதேச மாடல், குஜராத்தினுடைய மாடல், உத்தரப்பிரதேச கலவரம், குஜராத்தினுடைய கலவரம் எல்லாம் ஒரே இடத்தில் வந்து சீட்டாகுது பாருங்களேன், மோடிக்கும் யோகிக்கும். எனவே யோகியை ஒரு ஆப்ஷன்ல வச்சிருக்க RSS. இன்னமும் RSS நற்பெயர்கள் பெற்றவர்களில் முதல் 5 பேரை நீங்கள் பட்டியல் போட்டால் அதில் மோடிக்கு இடமில்லை, யோகிக்கு இடம் இருக்கிறது. அப்படிப்பட்ட யோகியினுடைய பேசு பொருளையே இல்லாமல் செய்கிற அளவுக்கு அரசியலில் வேறு ஒரு நிலைப்பாட்டை கூட்டணிக்குள் இருந்தே எடுத்தவர் ajit pawar. இப்போது கூட திட்டமிட்டுதான் இந்த அதானி குறித்த செய்தியை ajit pawar பேசினார். ajit pawar எப்போது வேண்டுமானாலும் சரத்பவாரோடு சேர்ந்து கொள்ளலாம். இப்ப எதிர்கட்சிக்கே முழுமையான தகுதி கிடைக்கல சார். எந்த கட்சிக்கு அவங்க எதிர்கட்சிகள இல்லைன்னு தான் சொல்லணும் மராட்டிய மாநிலத்துல. இப்ப ajit pawar போய் சரத்பவாரோட சேர்ந்தா ஒரு எதிர்கட்சி நிலைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் தென்படும். அதுவுமே முழுமையாக கிடைக்குமா என்று நாம் அறுதியிட்டு கூற முடியாது. அப்படி போய் சேர்ந்து விட்டால் அஜித் பவாரும் சரத்பவாரும் சேர்ந்து தேசியவாத congress ஸ்ட்ராங் ஆயிரும். இதெல்லாம் ஒரு ஆப்ஷன் தான், உறுதியாக நடக்கும் என்பது இல்லை. ஆனா ஏக்நாத் ஷிண்டேக்கு அப்படி ஏதாவது டோர் ஓப்பன்ல இருக்கா? uddhav தாக்கரே திறப்பாரா? நீ வெளியே போய் நில்லு, கட்சியை வேணா உள்ளார வச்சுக்கலாம்னு சொல்லுவார். எனவே அவருக்கு ஆப்ஷன் இல்லை. இன்னொன்று, 23 வேட்பாளர்கள் இந்த முறை யாருடைய வேட்பாளராக களம் கண்டார்கள் என்று சொன்னால் சிவசேனாவினுடைய வேட்பாளராக களம் கண்டார்கள். ஆனா அந்த 23 பேரும் பாஜகவினுடைய ஆட்கள் என்று டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு செய்தி வெளியானது. நீங்க அந்த செய்தியை ஒரு இடது கையால நகர்த்தி விடவே முடியாது. சிவசேனாவுக்கு வேட்பாளர்களை அனுப்பியது பாரதிய ஜனதா கட்சி.
அந்த 23 பேர் பாஜக போய் ஆதரவு கொடுத்தாங்கன்னா பாஜக மட்டுமே தனித்து ஆட்சி வச்சிடலாமே.
அதுதான் இப்ப நிலைமை. அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். அந்த 23 பேர்ல ஏறக்குறைய 16 பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அந்த இதை சரிபார்க்கணும், அந்த லிஸ்ட்டை சரிபார்க்கணும். முழுமையான டீட்டெயில்ஸ் என்கிட்ட இல்ல. 16 பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பது செய்தி. 16 பேர் வெற்றி பெற்றிருந்தாலுமே கூட இது உங்களுக்கு தெரிந்த செய்தி, ஊடகங்களில் வந்த செய்தி. தெரியாமல் எத்தனை பேர் ஊடுருவினார்கள் என்பது தெரியாது அல்லவா? இன்னொன்னு, ஏக்நாத் ஷிண்டேவை வந்து தாக்கரேவிடமிருந்து உருவ தெரிந்த பாஜகவுக்கு ஏக்நாத் ஷிண்டேவிடமிருந்து இன்னொருவரை உருவ தெரியாதா? பாரதிய ஜனதா கட்சிக்கு அது முடியாதா? நிச்சயமாக முடியும். ஏனென்று சொன்னால் ஒன்றியத்திலும் அதிகாரம், மாநிலத்திலும் அதிகாரம். மாநிலத்தில் அதிகாரத்தினுடைய நிழலில் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். வெறுமனே அவர்கள் அதிகாரத்தை நோக்கி நகரவில்லை, அதிகாரத்தினுடைய நிழல் தென்பட்டு விட்டது, அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நிழலை தங்களுக்கு சொந்தமாக்குவதற்கு அவர்கள் எந்த முயற்சிக்கும் போவார்கள். எனவே ஏக்நாத் ஷிண்டேவினுடைய அரசியல் முடிவுரை எழுதப்பட்டு விட்ட அரசியலாக மாறி போயிருக்கிறது. அவருடைய அரசியல் அஸ்தமனமாகி இருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
வெறும் 4 மாதத்துக்குள்ள இந்தியா கூட்டணிக்கு ஏன் மகாராஷ்டிரால இப்படிப்பட்ட ஒரு தோல்வி கிடைத்தது என்பதை மிக விரிவாக நம்ம நேயர்களுக்கு சொன்னீங்க. அது மட்டுமல்ல, ஹரியானா தேர்தலா இருக்கட்டும், ஜம்மு காஷ்மீர், ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல மோடியுடைய பிரச்சாரம் மட்டுப்படுத்தப்பட்டு அங்க RSS மற்றும் அந்த மாநிலத்தினுடைய RSS உடைய கைப்பாவையாக இருக்கக்கூடியவர்களுடைய பிரச்சாரம் தான் மேலோங்கி இருந்ததற்கு காரணமே modi RSS விட மேலானவர் இல்ல, modi எப்போது வேண்டுமானாலும் RSS நினைத்தால் பதவியை விட்டு விலக வைத்து விட வேண்டும் என்ற ஒரு பிம்பத்தை RSS ஏற்படுத்த நினைத்திருக்கிறது என்பதையும் மிக தெளிவாக நம்ம நேயர்களுக்கு எடுத்து காட்டினீங்க. நிகழ்ச்சி கலந்துமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.